மாற்றுத்திறனாளிகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அதாவது மாற்றுத்திறனாளிகள் வந்து இணையவழி மூலம் மட்டுமே இலவச பேருந்து அட்டை வந்து பெறும் முறையை எதிர்த்து பார்வை மாற்றுத்திறனாளிகள் வந்து போராட்டம் நடத்திருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல்லை ஆல் அடிச்சிருங்க. நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே அப்டேட் ஆகிட்டு இருக்கு. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து வழங்கப்பட்டு வந்த இலவச பேருந்து அட்டையை இனி வந்து 7 வகையான சான்றிதழ்களை பதிவு செய்து இணைய வழியில் மட்டுமே வந்து பெற முடியும் என அரசு போக்குவரத்து கழகம் வந்து அறிவித்திருந்தாங்க. இதற்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்து பழைய நடைமுறையை வந்து பின்பற்றி எப்போதும் போல மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவச பயண அட்டையை வழங்க வேண்டும் என வலியுறுத்தி வந்து பார்வை மாற்றுத்திறனாளிகள் வந்து பல்லவன் சாலையில் உள்ள மாநகர போக்குவரத்து கழக அலுவலகத்தில் வந்து உள்ளிருப்பு போராட்டத்தை வந்து ஈடுபட்டிருந்தாங்க. பார்வையற்ற கல்லூரி மாணவர்கள் மற்றும் பட்டதாரிகள் சங்க சார்பில் நடத்தப்பட்ட இந்த போராட்டத்துக்கு சங்கத்தின் தலைவர்கள் தலைமை வகித்து வந்து 30க்கும் மேற்பட்ட பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் வந்து இதில் பங்கேற்றிருந்தாங்க. இந்த போராட்டத்தை தொடர்ந்து சங்கத்தின் முக்கிய நிர்வாகிகள் எம்டிசியின் பொது மேலாளரை அழைத்து பேச்சுவார்த்தையில் வந்து நடத்தியிருந்தாங்க. அப்போது இணைய வழியில் வந்து இலவச பேருந்து அட்டை விண்ணப்பிக்கும் முறையை வந்து தடுக்க இயலாது, ஆனால் வந்து அதனை எளிதாக அணுகும் வகையில் வந்து முயற்சிகளை மேற்கொள்வோம் அப்படின்னு தெரிவித்திருந்தாங்க. மேலும் தேர்தல் நேரத்தில் இதற்கான நடவடிக்கை எடுப்பது சிரமம். எனவே ஜூன் 30ஆம் தேதி வரை பழைய நடைமுறையை பின்பற்றியே வந்து இலவச பேருந்து அட்டையை பயன்படுத்திக் கொள்ளுமாறு வந்து சுற்றறிக்கையினை வெளியிட்டிருந்தாங்க. இதனை அடுத்து பார்வை மாற்றுத்திறனாளிகள் வந்து உள்ளிருப்பு போராட்டத்தை வந்து வாபஸ் பெற்றிருக்காங்க. ஓகே நண்பா, இதை பற்றி மேலும் தகவல் வந்ததுனால உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் பண்ணுறேன் நண்பா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாம இன்னொரு அப்டேட் சந்திக்கலாம். Thank you.